கவலைப்படாதீங்க. நாங்க எத்தனையோ பேர் நல்லவங்க வந்து இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் உதவி செய்யணும்னு செஞ்சுட்டு இருக்காங்க.
சரிங்க.
அந்த இதுல நான் வந்து கண்டிப்பா நீங்க எனக்கு முன்னாடியே வந்து ஒருத்தர் நல்லா இருக்கையில இதை பத்தி பேசுறது கொஞ்சம் வருத்தம் தான்.
நான்
இருந்தாலும் நீங்க கவலைப்படாதீங்க. உங்க சிவனடியார் சிவன் கிட்டேயே போற மாதிரி காசி தீர்த்தம் என்கிட்ட இருக்கு. ஆ
போதும், அது போதுங்க சார். ஒரே ஒரு நிமிஷம் வச்சிடாதீங்க. நானு கருங்கல் பாளையத்துல வேலைக்கு போகும்போது உங்க விளம்பரம் நான் கூட பாத்துருக்கிறேன்.
ஆ ஆ
அப்ப எல்லாம் எனக்கு இப்படின்னு தெரியாது. இளஞ்சின்னு போட்டு உங்க நம்பர் போட்டிருக்கோம். அங்க வந்து கருங்கல் பாளையத்துல எல்லாம் வரைஞ்சிருப்பீங்க, பாப்பாக்கு அம்மா குளிக்க வைக்கிற மாதிரி இந்த மாதிரி நிறைய அங்க ஓவியம் இருக்கும்.
ம் ம்
நான் என்னமோன்ட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு அக்கா இப்படி என் கஷ்டத்தை பார்த்துட்டு கூட வேலை செய்யற அக்கா சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்காங்க, உன் தம்பியும் சரியில்லை, உங்க அப்பனும் சரியில்லை, நீ ஒருத்தி என்ன பண்ணுவ, கூட இன்னொரு தங்கச்சி இருக்கிறா, அவ கால் ஊனும், அவளுக்கு மாசம் 1000, அந்த வாரம் 1000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு வாடகை கொடுத்துட்டு அவளும் கஷ்டப்படுறான், நீ என்ன பண்ணுவ, இந்த நம்பர் கூப்பிட்டு பேசணும் ஒரு அக்கா சொன்னாங்க.
ம் ம் ம்.
அடுத்தான் எனக்கு தெரியும். ஆனா உங்க விளம்பரம் எல்லாம் பாத்துருக்கிறேன்.
சரிடாமா,
எனக்கு கருங்கல் பாளையத்துல இருக்குதுங்க உங்க விளம்பரம் அந்த சிவப்பு.
சரி. நீங்க கவலைப்படாதீங்க. நான் பேசலினாலும் வேற யாராவது உங்களை கூப்பிட்டு பேசுவாங்க. இளஞ்சில இருந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என் பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கிறனால கொஞ்சம் கல்யாண வேலையா இருக்கேன்.
சரி சரிங்க.
கண்டிப்பா நாங்க இருக்கோம், கவலைப்படாதீங்க. அவங்க நல்லபடியா வாழட்டும்.
அது போதும், அது போதும், அது போதும். சரிங்க.
அவங்க நல்லபடியா இறைவன் பாதத்துல அடையிறப்ப நம்ம என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கலாம். சந்தோஷமா நிம்மதியா இருங்க, பாத்துக்கலாம்.
சரி, நன்றி. போதும், இந்த ஒரு வார்த்தை போதும்.
ம், சரி சரி, கவலைப்படாதீங்க.
சரிங்க.
சரி.
சரிங்க, சரிங்க.
ம்.